வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து அரங்கேறிக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். மிகப்பெரிய அளவில் ட்விஸ்ட்டுக்கு மேல் ட்விஸ்ட்டு கொடுத்து தேர்தல் தற்பொழுது தீவிரமாகி கடைசியில் யாருக்குமே ஆட்சி இல்லாத மாதிரி சூழல் ஏற்பட்டது. அதன் பிறகு ஒரு இரண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் யார் என்று தீர்மானிக்கப்பட சூழல் ஏற்பட்ட நிலைமையில் அவர்களை தன்வசம் இழுத்து தற்பொழுது தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆட்சியை தம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இருக்கிறார்கள் நம்மளுடைய பாரதிய ஜனதாவின் கட்சியினர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா வாகை சூடக்கூடிய இருக்கிறத நம்மளுடைய வந்து மோடிஜி அவர்கள் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பெரும் வகையில் அதில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஒரு புதிய சபாநாயகரை வந்து அமர வைக்கணும். ஓகேங்களா? ஏன்னா வந்து அமர வச்சாதான் பெரும் விதத்தில் அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து துவ துவக்கி வச்சா மட்டும் போதாது, அந்த ஒரு புதிய சபாநாயகர் தமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விஷயங்களை செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் சபாநாயகர் என்ற ஒரு முறையில் பெரும் விதத்தில் ஒரு அதிகார, அதாவது ஆளுமை அதிகாரி அப்படின்ற ஒரு பொறுப்பு வந்து நியமிக்கப்பட வேண்டும். அதை வந்து நம்முடைய மோடிஜி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, என்ன மாதிரியான திருப்பங்களை வந்து கொண்டு வர போகிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு மிகுந்த அதிகரித்துள்ளது. காரணம் என்னவென்றால் பெரும் வகையில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய மோடிஜி அவர்களுடைய அந்த மூன்றாவது முறை ஆட்சி என்பது எப்படி அமைந்தது? இரண்டு வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களோட இணைந்த ஒரு ஆளுமையாகத்தான் ஆட்சியாகத்தான் அப்போது பாஜகவின் ஆட்சி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் ஒரு முக்கியத்துவத்தை இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. அதனால் நம்ம பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. மேலும் நம்மளுடைய பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரும் வகையில் ஆட்சியை பிடித்தாலும் கூட ஒவ்வொரு விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். இந்த சபாநாயகர் விஷயத்தில் கூட ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா குளறுபடிகளோ இல்லை அப்படி இப்படி ஏதோ பண்ணாங்கன்னா டோட்டலாக வந்து ஃபினிஷ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடந்தாலும் சரி, மோடி அவர்களுடைய அந்த தலை மேல் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு இடி எப்பொழுது வேண்டுமானாலும் விழலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அமித்ஷா அவர்கள் வந்து முன்னெல்லாம் இருந்த மாதிரி என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் திட்டங்களை கொண்டு வரலாம், என்ன வேணால் அறிவிப்புகளை விடலாம், தம்முடைய ச ஒரு ஆளுமை இருந்தது. இப்போ அப்படி இல்லைங்க. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய ஆலோசனை பண்ணிட்டு தான் எல்லாமே வந்து வெளியே இன்னும் அறிவிப்பு கொடுக்கணும். ஸோ எல்லாமே இப்போ மூன்றாக பிரிகிறது. அடுத்தது மூன்றாவது முறையாக பாஜக தற்பொழுது என்ன செய்ய போகிறது அப்படின்றது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.